அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து அண்ணாமலை வந்து உரசி பார்க்க ஆரம்பித்தார்னா, இதை தடுக்கு தடக் தடுப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி முன்வரவில்லையானால், தடுத்து நிறுத்தாமல் போனால், இது தொடர்ந்துக்கிட்டே போச்சுன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய ஆதரவை பாரதிய ஜனதா கட்சி இழந்துரும். இதுதான் உண்மையான விஷயம். இதை வந்து கூர்மை அடைகிறதுக்காக மேலும் மேலும் அண்ணாமலை வந்து இதை தொடர்ந்தே செஞ்சுக்கிட்டு இருப்பார், செய்வார் அப்படிங்கிறது தான் என்னுடைய யூகம். அது தவறாகவும் இருக்கலாம், இது யூகம்னு சொல்லிட்டேன். ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வையில் பார்த்தோம்னா, இவருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியோட உறவு வச்சுக்கிட்டு, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட உறவு வச்சுக்கிட்டு தேர்தலை பார்த்து அதில் ஒரு பத்து சீட்டு இருபது சீட்டு வர்றதை வந்து அண்ணாமலை விரும்பலை. இவர் தன்னுடைய தலைமையில் கூட்டணி அமைச்சு அதை நிறுவனம் பண்ணணுங்கிறதுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பலவீனப்படுத்திட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வலு சேர்த்துக்கிட்டு இருக்கார்.